வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் மூன்று ஐம்பத்தி ஆறு வரை சுவாதி, பின்பு விஷாகம். இன்றைய திதி காலை ஆறு இருபத்தி ஐந்து வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு இருபத்தி ஆறு வரை சுவாதி, பின்பு விஷாகம். இன்றைய திதி காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் கவனமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மன கஷ்டங்கள் அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு பரிவு பாசம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் உண்டாகும். கவனம் அவசியம். குலதெய்வ வழிபாடு நன்மையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு லாபங்கள் பணவரவுகள் அதிகரிக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வீண் அலைச்சல்கள் மனக்கஷ்டங்கள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்கள் இன்று விவேகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.